என்ன பண்றீங்க?
பக்கத்துல வரும்போது இழுச்சு வைங்க மேடம்.
எத
இழுச்சு வச்சாத்தே ஊறுகா டப்பா ஓபன் பண்ண முடியும்.
நீங்க ஓபன் பண்ணிடுவீங்களா?
மூக்கு நல்லா புடப்பாருக்கு,
மூக்கு நல்லா புடப்பா இருக்கு,
இந்த புள்ள சிந்து மாட்டு வர்க்கம் போல இருக்கு.
ஆமா வருங்க போல இருக்கு.
இதுக்கு முன்னாடி வந்த முண்டை கிரு மாடுடா,
ஆமா குரு மாடுடா.
இது அது ஓட்ட குட்டி மாறி இருக்குடா, இது விஜி ஓட்ட குட்டி மாறி இருக்குடா.
ஆச்சி ஆச்சி
இவட்ட விஷயம் நைனா கொத்த அசாடா.
கோத்தா என்னைய அடிச்சாடா.
விஜி ஓலைய கவட்டில் வச்சு தீய வச்சு பழம்பழத்தை சுட்டு தின்றுவேன். ஏ போடி மடுவு முண்டை.
சார் சார் உங்களை இத தின்னின்னு திட்டுறாங்க சார்.
ப்ரோ குட் பால் அஷ்டம் ப்ரோ.
ராதா பெருத்த அவமானம்டா, பெருத்த அவமானம்.
என்னது நாக்க கீறி நக்கு.
எத?
அதான் அதான் அதான்.
ஜேசி வழக்காணி சார்பாக அன்பாலயத்திற்காக 2001. ரொம்ப நன்றி அண்ணே. இவ்வளவு நேரம் யோசிச்சு வந்து கொடுத்தியாங்க அண்ணே. நன்றி நன்றி.
ஏய் என்னையா பண்ணி?
என்னண்ணே இது கோலம்?
ஏய் உன்னை யாரா ரோஸ் கலர் போட்டு வர சொன்னது? உன்னை யாரையா ரோஸ் கலர் போட்டு வர சொன்னது?
ஏமா அது மாத்திரம் ஒத்துக்கிறோம். நாங்க ஆம்பளை கலட்டுன நீ கலட்டு.
நானும் ரோஸ் கலர் பாத்தியா?
ஏ அந்த பொம்மை ஜட்டியை காமிங்க.
பொம்மை சட்டி உள்ள இருக்கு, உனக்கு கிடையாது.
சாலையில ரெண்டு.
என்ன பண்றீங்க?
ஏன்னா அவன் புருஷன் காலையில புருஷன் யூடியூப்ல பார்ப்பேன். அதுக்கு தான் ப்ரோ இங்க பாருங்க ப்ரோ இவ்வளவு கேட்போம். அவ்வளவுதான்.
நான் போன் நம்பரை கொடுத்துட்டேன்.
எனக்கு ஒரு அண்ணி வேணும். ஏன்டா
ஏய் இங்க வா, உன் போன் நம்பர் இப்பதான் கொடுத்துட்டு வந்தேன்.
என்ன சொன்ன?
அண்ணிடா.
ஏய் அதுக்கு முன்னாடி என்னமோ சொன்னியே.
ஏய் போடி
சுன்னிடா.
ஏய்
ஏய் போடி கொம்மாத்தா பேத்தி.
ஏய் போட்டேன் தெரிச்சு போன் தெரிச்சு அறுத்து புரிய அறுத்து. உன் சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
அறுத்து உப்பு கொண்டம் போட்டு உங்க வாயில வைங்க.
ஏன் உங்க வாயில வச்சுக்கோங்களே சுட்டு.
ஏ அகராதி மயிர் மேல.
ஏ சும்மாரா வெட்டி புண்ணாக்கு பொழந்து புரியும் பொழந்து.
ஏ வயக்காட்டுல ஓட்டு செகதி எல்லாம் உங்க அப்படிங்களை அப்பி விட்டுருவேன்.
நான் திருப்பி சிம்முட வச்சு பூசி புரிவேன், செய்ய முடியாத அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்க.
வயக்காடு செகதி அப்புற பயலுகடா.
உன் சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. அட கொப்பம் தெரிச்சு போன் தெரிச்சு.
பேச விட்டு பேச பிறகு முண்டை.
ஏ போடா கீரை முண்டை.
கீரை முண்டை, வர்ற முண்டை, போற முண்டை, நக்கிற முண்டை.
ஏ போடா வெட்டி புண்ணாக்கு பேசுற.
வெட்டி புண்ணாக்கு நல்ல கொஸ்டின். வெட்டியிலே ஒர்க் பண்ணா புண்ணாகும், அதே புண்ணாக்கு. கைதட்டலாம் புள்ளிங்கோ.
இதெல்லாம் வந்து எக்ஸாம் எழுதும்போது
கேனப்பயிலன்னு சொல்றது, கேனப்பயிலன்னு சொல்றது.
கேன் ஆம்பளை என்பவன் கேன் உள்ள போகுது நீர் கேன பய மகன். கமான்
லூசு பயிலன்னு சொல்றது.
லூசு டெய்லர் தைக்க தைக்க இது லூஸ் ஆயிரும் மிஷன். இதுக்கு மேல டபுள் மீனிங் பேச முடியாதா? அது புரிஞ்சாலும் புரிஞ்சுக்க, புரியாத ஆளு துண்டை உதறி வீட்டு போய்க்க.
ஏங்க நீங்க அசிங்கமா பேசுனீங்களா? நான் அசிங்கமா பேச மாட்டேன்.
ஏன் மேடம்
நீங்க அசிங்கமா பேசுனீங்களா?
உன்னை பார்த்தாலே அசிங்கமா தான் தெரியுது.
ஏய், என்னைய பார்த்தா எப்படி அசிங்கமா தெரியுது?
எந்த பொம்பளை ஒரு மேடையில் நிக்கிற டான்ஸ் பொம்பளை சாணி வர்ற மாடு மாதிரி நிப்பாளா?
ஏய், நான் என்ன மாடு மாதிரியா நிக்கிறேன்?
ராணி குனிய வச்சுக்கிட்டு வெள்ளைய அடிச்சுக்கிட்டு டப்பு டப்புன்னு அடிச்சு விட்டுருவேன்.
ஏமா இவரு கிழிச்சாரு பையன்கிட்ட தேவையில்லாம என்கிட்ட பேச்சு வந்து வச்சுக்காத.
இது தமிழ்நாடு நீக்கிறோம்.
சார், ராதா ராதா, எனக்கு நீங்க சொன்னது புரியல. நீங்க வேற மாதிரி ஏதாவது செஞ்சு காட்டுங்க.
இல்லண்ணே, அந்த நீக்குறக்காரங்க எப்படி இருப்பாங்கண்ணே?
அவனுக்கு பிறந்தவன் தான்டா அவன். நீக்குற பெரியம்மா மையன் அவன்.
ராதா, நீங்க சொல்லி காட்டினது எனக்கு புரியல. வேற மாதிரி மாடல்ல செஞ்சு காட்டுறீங்களா?
எப்ப யாராவது 30 ரூபாய்க்கு வர்றீங்களாப்பா?
ஏ
ஆம்பளை எதுக்குமே ஏன் ஆம்பளை?
ஏன் ஆம்பளை?
ஆண் பொல ஆம்பளடா. கைதட்டல, அதெல்லாம் பெரிய விஷயம்.
பொம்பளைனா ராதா, பொம்பளைனா பொம்பளைனா
பொம்பளை அப்படின்னா போ உள்ள போ, லா லை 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 பொம்பளை.
ஐ ஐ
ராதா
இதுல எத்தனை பேரு லூசு பிடிச்சி வண்டியில போய் தெரியாது.
ராதா, ஏ ராதா ராதா, என் ஊர் பேரை சொல்றேன், அதுக்கு மட்டும் விளக்கம் சொல்றீங்களா?
நான் விடவே மாட்டேன். நான் கிருத்திரம் பிடிச்சவன். என்ன ஒரு
புதுக்கோட்டை.
ஏன் அதுக்கு பேரு புதுக்கோட்டை? அது ஆரம்பத்திலே புதுசா கட்டினதுனால அது புதுக்கோட்டை. சாட்டா சொல்றது புதுக்கோட்டை. ஏன்?
என்ன?
உன் புருஷன் புதுக்கோட்டை, உங்க அப்பாவுக்கு பழைய கோட்டை.
தலைவா வாத்தல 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 வாத்தல.
ஏ நீனும் புதுக்கோட்டை தான் தெரிஞ்சு வச்சுக்க.
நான் எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லுவேன்.
எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லுவீங்க.
ஆமா,
இந்த கொட்டைக்கு விளக்கம் சொல்லுனே.
புலா கொட்டைக்கு விளக்கம் சொல்ல சொல்றாப்ல, பலாப்பழம் கொட்டைக்கு.
ஏன் அது பொலா பழம்? அது ஆரம்பத்திலே அது பலா. அந்த பழத்தை பொழந்தாத்தான் உள்ளே இருக்கக்கூடிய சுளையை எடுக்க முடியும். அதனாலதான் அது பேரு பொலா பழம். கைதட்டலாம்.
முந்திரி பழத்துக்கு
முந்திரி பழம் ஏன்?
ஏன்?
முந்திக்கிட்டு வந்துரும் கொட்டை, பிந்திக்கிட்டு வரும் பழம். அதான் முந்திரி பழம்.
ஓ,
தலைவட்டா தலைவட்டா.
எல்லாத்துக்கும்
ஏங்க புளியம்பழத்துக்கு
ஏன் புளியம்பழம்?
என்ன?
ஏன் புளியம்பழம்?
அதிசயம் மயிரா சிரிக்காத, சென முண்டை.
சிரிப்பு வருதுடா முண்டை.
புளியம்பழத்துக்கு சொல்லுங்க.
புலி
புளி. ஏன் அது பேரு புளியம்பழம்?
ஏங்க
ஏன் அது பேரு புளியம்பழம்? எத்தனை ரசம் வச்சாலும் அந்த புளியை ஊற வச்சு பொம்பளை ஆளுங்க அப்படி கரைச்சு புளியுவாங்க. அதனாலதான் புளியறதுனாலதான் அதுக்கு பேரு புளியம்பழம்.
நடிகண்டா நடிகண்டா தலைவன்டா
மாம்பழத்துக்கு மாம்பழத்துக்கு மாம்பழத்துக்கு
ஏன் அது பேரு மா? மா. அந்த பழத்துக்கு ஒவ்வொரு ஆளும் வாயை பொழப்பேன், மா உள்ள போயிரும் பழம்.
அதான்
அதான் மா.
நீங்க நேந்திரம் பழத்துக்கு
ஏன் அதுக்கு பேரு நேந்திரம் பழம்?
ஏன்
ஒரு ஏந்து ஏந்துனா
தலைவா
ஏன் ஏன் அதுக்கு பேரு இடியப்பம்?
இடியப்பம்? ஏன்
விடிய விடிய வாயில வைப்போம், விடிஞ்சா இடியப்பம்.
விடிய விடிய?
தலைவா செம்ம கெத்த தலைவா.
ஏங்க இட்லினா என்னங்க அர்த்தம்? இட்லிக்கு
ஏன் அதுக்கு பேரு வந்து இட்லின்னு வச்சாங்க தெரியுமா?
இட்லி
ஒவ்வொரு ஓட்டையா இருக்கும், அதுல ஒண்டி மாவை ஊத்தும் போது இட்
ஓ ஏ
துணியை இழுக்கிறேன் லீ இட்லி டோங்காஸ், அவ்வளவுதான் முடிஞ்சு. என் தம்பி என்னை காப்பாத்தி விட்டுருவாங்க, இந்த 20 வருஷத்துக்கு அசைக்கவே முடியாது.
ஆப்பம்னா
ஆப்பம்.
ஆப்பம்.
ஏன் ஆப்பம்?
ஏன் ஆப்பம்?
தண்டி வடச்சட்டிக்குள்ளே ஊத்துவது இப்படி ஆப்பம். ஆ நீ ஆண் வாய போல வப்பம் ஆப்பம்.
கிரேட் தலைவா.
ஏங்க ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமா? கடல்ல கிடக்கல சங்கு, அதுக்கு மட்டும் விளக்கத்தை சொல்லுங்க. சங்கு.
ஏன் அதுக்கு பேரு சங்கு? வெளியிலே கிடக்காது சங்கு, கடல் தண்ணியிலே உள்ள முங்கு எடுக்கிறதாண்டா கோத்தா சங்கு.
ஏய் ஏங்க அது உயிரோட இருந்து நீங்க பாத்திருக்கீங்களா?
ஏன் அதுக்கு பேரு ஆமைன்னு வச்சாங்க?
ஏன்
அந்த மாதிரி ஆமை தான் இவன். ஆமா அப்படியே உள்ள தலையிலத்துக்கிறான். அவனுக்கு அரை நாள் நீ நிர்வாணமா நின்றாலும் டும் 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 டும்
என்ன ஆச்சு?
நத்துந்து பும்பு
இதுலயும் மண்டி வச்சே முட்டுவேன் அவன்.
கிச்சிக்கா கிச்சிக்கா கிச்சிக்கா.
ஏங்க நீங்க வரல தப்பா நினைக்காதீங்க. அவரை நம்பிதான் என் வாழ்க்கை இருக்கு. அவர் கிட்னியை தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
யாரு கிட்னிய?
அவர் மிருதங்க வாசிக்கிறவர் கிட்னிய.
கிட்னியை ரெடி பண்ணாத, அவன் சட்னியை சூம்பிட்டு பாடு.
சட்னியவா?
ஏ அவனே நீர் இருக்கிறதுக்கே லைட் அடிச்சு பாக்குறேன், இலை இலையா வருது, ஏதோ ஏதோ ஒரு பக்கம் தண்ணி வருதுன்னு பாவம் நேர்த்தி கடன் போட்டிருக்கேன்.
இங்க இருங்க, செல்வம்னு எதுக்குங்க பேர் வந்துச்சு?
அவன் பேர் எதுக்கு செல்வம்?
எதுக்கு செல்?
செல் இப்படிக்கான வச்சிருப்பேன் செல். கம்முன்னு சொன்னாலும் அங்கே கம்முன்னு ஏன் சொன்னாங்க?
என்னம்மா சின்ன செல்லா வச்சிருக்காப்ல? யா
ஒட்டிக்கிறோம் ஓசு செல் கம்.
இதுக்கு மேல உனக்கு விளக்கம் சொல்ல முடியாது.
அதான்
நான் ரெண்டு குத்தாட்டம் போடலாம்னு இருக்கேன்.
குத்துங்கள்.
ஆளை பார்த்தா நல்லா இருக்கா?
ஆளை பார்த்தா நல்லா இருக்கா?
புதுக்கோட்டை ராணிஸ்ரீ அமுக்குற வேலை பழகிருக்கா?
புதுக்கோட்டை ராணி ஸ்ரீ அமுக்குற வேலை பழகி இருக்கா?
எதங்க எதங்க பழகிருக்கேன்?
என் தம்பி உன்னைய பார்த்து கண்ணடிக்கிறேன்.
கண்ணே அப்படித்தான் போல.
தம்பி கண்ணடிக்கிறியாடா? வீட்டுல போய் அப்பாட்ட இருக்க பத்திரம் வண்டிலாம் அள்ளிட்டு வரியா? கொடுத்து விட்டு நாலு ரோட்ல சூம்பிடுத்திரி வெண்ணமேனே. ஏற்கனவே இவள்கிட்ட போன 3 ட்ரெயினையும் 2 விமானத்தையும் காணாமடா. நல்ல பிள்ளை, உண்மையிலேயே வெகுளியான பிள்ளை. வயிற்று பொழப்புக்காக அவ்வளவுதான். நம்ம சும்மா வந்து பேசுறோம் அதுகளை. ஆனா அதுகளுக்குன்னு குடும்பம் இருக்கு. இந்த வயிற்று பொழப்புக்காக தன் பிள்ளை குட்டியை காப்பாற்றக்கூடிய ஒவ்வொரு தமிழச்சியும் எம்கேஆர் தலைவணங்குறேன். சும்மா பேசுவான். இந்த மக்களை, என் தம்பிகளை, எங்க அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் சிரிக்க வைங்கிட்டு இருக்கா. ஆத்தா நீ நல்லா இருக்கணும் தா, எவன் கூடயும் சேராத.
ஆஹா, நான் இவரை மட்டும்தான் வச்சிருக்கேன். இந்த மிருதங்கம் வச்சுக்கிறேன்.
அவன் கூட சேராத, அவனுக்கு லேசா எச்ஐவின்ட்டாங்க.
ஐயோ,
உனக்கு இன்னைக்கு தான் தெரியுமாண்ணே?
ஏ எச்சு துப்புற அவி எச்ஐவி. என் பல்லு நல்லா வெள்ளையா இருக்கா? ஆனா உலகத்திலே மடு உழுங்குற அளவுக்கு சிரிச்ச ஒரே பிரயத்தினி பையன் நீதான்டா. என்ன சிரிப்பு நோத்தா சிரிப்பு.
உன்னைய பார்த்தாவே சிரிப்பு வருதுடா.
நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டலுக்கு வைத்தியம் பாப்பேன். நான் பார்த்தா பைத்தியக்காரே.
உன் பாட்டனுக்கு வைத்தியம் பாப்பே.